ஸோ நான் போட்டிருக்கிற இந்த Pyrite mala வந்து பார்த்தீங்கன்னா என்ன பயங்கரமான மில்லியனர் ஆக்க போகுது அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? எஸ், அது உண்மைன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓம் ஸ்ரீ தாரா ஹீலிங் சென்டருக்கு வந்திருக்கோம். நம்ம கூட ஜாயின் பண்ணுறாங்க. ஸோ தாரா மேம், ஸோ வணக்கம் மேம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கு.
சூப்பர். அண்டு சொல்லுங்க, ஓம் ஸ்ரீ தாரா எங்கே இருக்கு ஆக்சுவலாக எக்ஸாக்டா?
ஓம் ஸ்ரீ தாரா நம்ம சென்னையில் டி நகர்ல இருக்கு.
டி நகரில் இருக்குது. சூப்பர். ஸோ எக்ஸாக்ட் அட்ரஸ் லொக்கேஷன்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அண்ட் இவங்க வந்து சொல்லுங்கள் மேம், ஆக்சுவலாக வந்து இந்த மாதிரி Pyrite ஸ்டோன் அப்படின்னு சொன்னீங்க. ஸோ நீங்கள் வந்து எப்படி ஸ்டோன்ஸ் அண்ட் கிறிஸ்டல்ஸ்லாம் எல்லாம் நேச்சுரல் தான் டீல் பண்ணுறீங்களா?
இது 100% நேச்சுரல் தான். இந்த எல்லா கிறிஸ்டல்ஸ் எல்லா ஸ்டோன்ஸுமே நாங்களே போய் ப்ரொக்யூர் பண்ணி எடுத்துகிட்டு வரோம், நேச்சுரலாக டெஸ்ட் பண்ணி.
ஓகே. ஓ,
இது வந்து Pyrite சிப், நீங்கள் போட்டிருக்கிறது Pyrite chip mala.
Pyrite chip மாலை. ஓகே
பைரேட்டில் இந்த சிப்புனா ஷார்ப்பாக வரும். இது கொஞ்சம் பாலிஷ் பண்ணி ஸ்மூத் அவுட் பண்ணியிருக்கோம்.
ஓகே,
இப்போ இந்த மாதிரி மாலைன்னு பார்த்தீங்கன்னா Pyrite மாலையே வரும்.
Pyrite மாலை.
ஆமாம்,
ஓகே. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாக வருதுல்ல, இங்கே பாருங்க.
பெருசு பெருசாக வரும். அதே சின்னதாக வேணும்னா சின்னதாக வரும். இதில் பிரேஸ்லெட்ஸ் வரும், பெண்டன்ட்.
ஓ, இதெல்லாம் Pyrite.
ஆமாம்,
ஸோ இந்த Pyrite வந்து எதுக்காக யூஸ் பண்ணுறாங்க மேம்?
பைரேட்டுனாலே மணி மேக்னெட்.
Money magnet.
உங்களையே மணி மேக்னெட்டாக மாற்றும்.
ஓ, பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு பவர் வந்து இந்த Pyrite ஸ்டோன்ல வந்து இருக்கு,
ஆமாம், பணத்தை ஈர்க்கக்கூடிய ஆற்றல் இந்த பையனுக்கு இருக்கு.
ஆற்றல் இருக்கு.
இந்த பைரேட்டோட சேர்த்து Amethyst போட்டிங்கன்னா நீங்க பிஸ்னஸ் டீல்ல இருந்தீங்க வச்சுக்கோங்க, பிஸ்னஸ்ல பண்றீங்க, ஒரு டெசிஷன் எடுக்கணும்னா தெளிவான முடிவு Amethyst எடுக்க வைக்கும்.
ம்,
Pyrite பணத்துக்கு பணம் வரும், எந்த இடத்துல பணம் போட்டா எங்க பணம் வரும் அப்படிங்கிற விஷயமும் தெரியும். அப்ப ரெண்டு காம்பினேஷன் போடும்போது இன்னும் சூப்பரா ஒர்க் அவுட் ஆகும்.
ஹிட் ஆயிரும், மில்லியன் ஆயிரலாம் நீங்கள், மில்லியனர். எஸ், கர்னேலியன் மாலை.
ஆமா,
ஆக்சுவலாக இது வந்து ரொம்ப ஹை குவாலிட்டி இல்லை, premium quality.
இது வந்து ப்ரீமியம் குவாலிட்டி. இதுலயே கொஞ்சம் ஆரஞ்சிஷா வரும். அது நார்மல் அஃபோர்டபுளாகவும் இருக்கும் எல்லாருக்குமே.
Okay, so what is the use of carnelian?
Carnelian கொஞ்சம் பவர் பண்ணி நம்ம எனர்ஜைஸ் பண்ணி போட்டுக்கும் போது தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய ஆற்றல் இதற்கு உண்டு.
Aha,
நம்ம இதுல வந்து வீர வைரவரை பூஜை பண்ணி இதை போட்டுக்கிட்டாலே போதும், எங்கெல்லாம் போறோம் போகும் இடமெல்லாம் வெற்றி அப்படி இருக்கும்.
சூப்பர். ஸோ எதை தொட்டாலும் வெற்றி தான்.
அதே மாதிரி டிராவல், ஆமா, தொட்டதெல்லாம் துலங்கும். அப்படி மைடஸ் டச் மாதிரி Very powerful.
Very highest power.
But இதுக்கு பவர் பண்ணணும்.
பவர் பண்ணணும் ஆக்சுவலாக பார்க்கறதுக்கு. இது எதுக்கு மேம்?
ஆமா, இது வந்து யங்ஸ்டர்ஸோட மனதை திருடுறதுக்கு, காதல் வந்து கல்யாணத்துல முடிகிறதுக்கும், கல்யாணமான காதல் வந்து சந்தோஷமா இருக்கிறதுக்கும், கணவன் மனைவிக்குள்ள காதலருக்கு இடையே ஒரு அன்பு அந்யோன்யத்தை கொடுக்கறது Cherry quartz.
ஆ, ஆஹா, ம், super super. Cherry quartz. Okay, lepidolite.
இதெல்லாம் வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு டூப் ஃபார்ம்ல கொடுத்துருக்கோம்.
ம்,
எல்லாம் மேட்சிங் சுடிதாருக்கோ சாரிக்கோ போட்டுக்கிறதுக்கு.
நம்ம ஒரு கேஷுவல் வேறு மாதிரி நம்ம எப்பயுமே கழுத்தில் போட்டுக்கலாம்.
ஆமா,
ஸோ இந்த மாலை வந்து எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க? இந்த ஸ்டோன் ஆக்சுவலாக எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க?
ஆன்சைட்டி, ஸ்ட்ரெஸ்ஸு, உங்களுக்கு ஒரு மனதில் ஒரு காம்னஸ் பண்றதுக்கு அதுக்கெல்லாம்.
ஓ, இப்போ இது நான் போட்டிருக்கேனே, இதுவா?
ஆமா, இது வந்து லேபிடோலைட்லேயே டம்பிள் மாதிரி வரும், வேற வேற டிசைனாக வரும், அன்ஷேப்பாக வரும்.
ஓகே,
அதை வந்து இந்த மாதிரி மாதிரி போட்டுக்க போது நம்ம சாரிக்கு இதுக்கெல்லாம் மேட்சிங்காக போட்டுக்கலாம்ல.
மேட்சிங்காக போட்டுக்கலாம். ஒரு ஜுவல் மாதிரி போட்டுக்கலாம். இப்போ நான் போட்டிருக்கேன்ல அந்த மாதிரி.
ஆமா, கண் திருஷ்டினால நம்மளுக்கு வந்து பணம் முடக்கமோ, சில டைம்ல கண் திருஷ்டியே பணம் முடக்கிறதுக்கு.
இன்னைக்கு நிறைய பேருக்கு கண் திருஷ்டி தான் இருக்குது.
ஆமா
பயங்கரமாக வந்து அதை பார்த்தாலே பயப்படுறாங்க. கண் திருஷ்டி அது கண்ணு பட்டுருமோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் கவலையே வேண்டாம் யாருக்கும்.
ஆமா, வீட்லயும் இது ஒட்டி வைக்கலாம். உங்க ஹேண்ட்பேக்ல, உங்களுடைய பேக்ல ஒண்ணு ஒண்ணு போட்டு வச்சுக்கலாம். பசங்க ஸ்கூலுக்கு போறாங்கன்னா சும்மா ஒரு பேக்ல ஒண்ணு போட்டு வைக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு அது திருஷ்டி இல்லாம இருக்கும்.
ஸோ ப்ரொடெக்ஷன் ஃப்ரம் ஈவல் ஐ, அந்த கண் பார்வை, கண் திருஷ்டி, அந்த அந்த ஒரு ஈவல் ஐலேருந்து ப்ரொடெக்ட் பண்ணும்.
இல்லாம
சூப்பர். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்ன, இதோட டீட்டெயில்ஸ் நீங்கள் தான் சொல்லணும்.
இது வந்து ரோஸ் குவாட்ஸால் ஆன காயின்.
ரோஸ் குவாட்ஸ் ஆன காயின் இது.
ரோஸ் குவாட்ஸுங்கிறது ஒரு கிறிஸ்டல்.
ஓகே சார், மேலே என்ன நம்பர் எழுதிருக்கே?
இந்த நம்பர் வந்து கிராபோவி கோட்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
கிராபோ we quotes. O,
கிராபோவி கோட்ஸ்ன்னு சார். இந்த கோட்ஸ் வந்து காதல் சம்பந்தப்பட்டதுக்கு.
ஆஹா,
ரோஸ் குவாட்ஸ் அணிந்து கொண்டாலே உண்மையான ட்ரூ லவ்வை, உங்களுக்கு ட்ரூ லவ், உங்களை யாரு ட்ரூவா விரும்புறாங்களோ, இல்ல நீங்க யாராவது ட்ரூவா விரும்புறீங்கன்னு சொல்ல விரும்பினால் ரோஸ் குவாட்ஸ் கொடுத்தீங்கன்னாலே அவங்களுக்கு தெரிஞ்சு போயிடும், நம்ம இவர் ட்ரூவா லவ் பண்றாருன்னு.
லவ் வந்து தேடி வரும், கிடச்சிரும், அவ்வளோதான்.
இப்போ நீங்க உங்க ஒய்ஃப்க்கோ உங்க கேர்ள் ஃப்ரெண்டுக்கோ இது கொடுக்கும்போது she will know he truly loves me அப்படின்னு. அதுக்கு தான் rose quartz,
Okay, so it will attract that அந்த லவ் பவர் இல்லை.
ட்ரூ லவ். ஆமா, அதோட இதுல கிராபோவி கோட்ஸ் இருக்கு, இதுவும் ட்ரூ லவ் ஈர்த்து கொடுக்கும்.
Super super.
பின்னாடி சிஜில் இருக்கு, love sigil,
பின்னாடி sigil, love sigil. Okay, it's symbol of love.
symbol of love.
Oh okay, super super, nice nice. ஆக்சுவலாக
ஆக்சுவலா we came up with selenite. இந்த பவுல் பேர் வந்து செலினைட் பவுல்.
செலினைட். ஸோ அதாவது கீழே இந்த பவுல் வந்து it's made of selenite.
செலினைட்டுக்கு Selenite அதுவும் ஒரு விதமான கிறிஸ்டல் தான்.
ஓகே,
செலினைட்டுக்கு என்ன ஆற்றல்னா கிறிஸ்டலை ரீசார்ஜ் பண்ணும் ஆற்றல் எல்லா கிறிஸ்டலையுமே.
எல்லா கிறிஸ்டலையுமே
இந்த அரிசி வந்து மகாலட்சுமியின் தன்மை, பணத்தை ஈர்த்து கொடுக்கும் அரிசி. இப்போ நம்ம கல்யாண பொண்ணெல்லாம் வீட்டுக்குள்ள போனால் அரிசியை தான் தட்டிட்டு போறாங்க.
கண்டிப்பாக.
ஸோ அப்போது அதில் ₹1 காயின் ஒன்று போடுறோம்.
ஓகே,
இந்த ஏஞ்சல்ல வந்து மணிக்கான ஏஞ்சல், இது ஏஞ்சல்ல நம்ம இன்வோக் பண்ணி வச்சிருக்கோம்.
இது என்ன ஏஞ்சல் ஆக்சுவலா? ஓகே,
மணிக்கான ஏஞ்சலை இன்வோக் பண்ணி வச்சுட்டு இப்போ உங்க பணம் வந்து கண் திருஷ்டினால தடைப்பட்டிருந்தது, ஆப்ஸ்டக்கல் வந்துருந்ததுன்னா இந்த பிளாக் ஒப்சீடியன், அதோ ஆமா, அதுல செஞ்ச இந்த கல்லு, இதுக்குள்ள இருக்கிற இந்த வடிவம் இருக்கு இல்லையா, இது வந்து ஸ்டார் ஆஃப் டேவிட் சொல்லுவாங்க.
ஆஹா, black obsidian. Okay, star of David, ப்ரொடெக்ஷனுக்கு.
star of David வந்து ப்ரொடெக்ஷனுக்கு. அப்போ இதையும் இதுல வச்சிடும் போது பண கண் திருஷ்டினாலோ இல்லை பொறாமைனாலோ உங்க பண வரவிற்கு தடை இருக்கும்போது அதை தகர்த்து எறிந்து கொண்டு சார்ஜ் ஆயிட்டே இருக்கும் இந்த செலினைட் பவுலில்.
ஓகே, ஸோ இது வந்து ஒரு சார்ஜர் மாதிரி.
ஸோ இது உங்க டேபிள்ல வச்சுக்கலாம், இல்லை உங்க லிவிங் ரூம்ல வச்சுக்கலாம், வேலை செய்யற இடத்துல வச்சுக்கலாம்.
ஓகே ஓகே, சூப்பர். ஸோ அது கீப் அப்படியே அந்த சார்ஜ்லேயே இருக்கிற மாதிரி.
ஆமா,
ஸோ ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும்.
எஃபெக்டிவா இருக்கும்.
எஸ்,
நம்ம உடம்புல 7 சக்கரங்கள் இருக்கு. இதுவும் 7 சக்கரங்களின் வடிவத்தை கொண்டது. 7 சக்கரங்கள் என்ன? விப்ஜியார் கலர் கொண்டது, வானவில்லின் வடிவத்தை கொண்டது, நிறத்தை கொண்டது இல்லையா? அப்போ ஒரு ஒரு சக்கராக்கும் ஒரு ஒரு வடிவம் இருக்கு, ஒரு ஒரு பீஜ மந்திரம் இருக்கு, ஒரு ஒரு தாமரை இதழ் மாதிரி இருக்கு, ஒரு ஒரு தெய்வம் இருக்கு, ஒரு ஒரு அதி தெய்வம் இருக்கு. அப்போ உங்களால செல்ஃப் ஹீல் பண்ண முடியலன்னா சும்மா இந்த சக்கராவை அந்தந்த சக்கரால வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட் எடுத்தாலே இந்த கிறிஸ்டல்ஸ் அதோடைய ஹீலிங் ஆற்றலே பண்ணும்.
அதோட ஹீலிங் ஆற்றல. Okay, so it will start healing. So நம்ம பாடியில் இருக்கிற சக்கராஸ் எல்லாம் வந்து ஓகே, சூப்பர்.
S, சக்கராஸை ஹீல் பண்ணும்.
எகிப்து பிரமிட் மாதிரி வச்சுருக்கீங்களா, என்னது இது?
பிரமிடுக்கே ஈர்க்கும் தன்மை கொண்டது, அட்ராக்ட் பண்ணும், ஆகர்ஷண சக்தி இருக்கும் இந்த ஷார்ப்பான எட்ஜு.
ஓகே,
ஸோ இதில் வந்து நம்ம டைகரை போட்டிருக்கோம். இங்கே ஒரு வடிவம் இருக்கும் பாருங்க, சுருள் மாதிரி.
ஆமாம்.
அதுவும் வந்து நல்ல நன்மையை, பாசிட்டிவ் எனர்ஜியை ஈர்த்து கொடுக்கும்.
ஓ,
ஸோ இது வந்து திருஷ்டினாலோ எதிரியினாலோ நம்மளுக்கு ஒரு தைரியம் கொடுக்கறதுக்கு இது இந்த டைகரை உதவும்.
you super super, very nice.
பணம் வரத்துக்கு இந்த மகாலட்சுமி பிரமிடை யூஸ் பண்ணிக்கலாம்.
Mahalakshmi pyramid. Okay, so look at this, எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது ஆக்சுவலாக.
ஸோ இந்த பிரமிடுங்கனாலே விசேஷத்தன்மை கொண்டது, இன்னும் நல்ல ஆற்றலை ஈர்த்து கொடுக்கும்.
ம்,
அதனால தானே கோயில் எல்லாமே ஒரு விதமான ஒரு ட்ரையாங்குலர் ஷேப்ல இருக்கும்.
ஒரு ஷேப்பில். ஆமாம், எஸ். இது என்னது மேம்? இது
இது these are all வாண்ட்ஸ்ன்னு சொல்லுவோம்.
வான்ஸ்.
வாண்ட்
ஸோ இது வந்து மக்களுக்கு, அதாவது நார்மல் பர்சன் கிடையாது, இது ஹீலர்ஸ்க்கு.
ஹீலர்ஸ்க்கு இல்லை, நீங்கள் சம்டைம்ஸ் நார்மல் பர்சனாக இருந்து, சாமானிய மனிதனாக இருந்து எனக்கு யாரோ பிளாக் பண்ணுறாங்க, என்னை கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படின்னும் போது அதை வெட்டுறதுக்கும் அதை கட் பண்ணுறதுக்கும் இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
நம்மளுக்கு அது ஃபீல் ஆகும்போது. Oh, okay okay, very nice and very powerful. So இது எல்லாமே வந்து மேட் ஆஃப் கிறிஸ்டல்ஸ் தான் இல்லை?
கிறிஸ்டல்ஸ் தான்,
ஸோ மேலே இருக்கிறது crystal, clear quartz, and இது சென்டரில் வச்சு Amethyst, ஃபுல்லாக made of amethyst.
clear quartz, இதில் இருக்கிறது Amethyst. S,
Okay, செம்ம. ஸோ இந்த மாதிரி வான்ஸ் வந்து நிறையா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வான்ஸ் வச்சுருக்காங்க ஆக்சுவலாக. ஸோ இது எதுக்கு?
இதுவும் பணத்தை ஈர்த்து கொடுக்கறதுக்கு.
பணத்தை ஈர்த்து கொடுக்கும் வான்ஸ்.
இது காதல், காதல் திருமண தடை இதெல்லாம் உடைக்கிறதுக்கு.
ஆஹா, ஓகே, பயங்கரமாக இருக்கு.
காதல்னு சொன்னால்தான் எல்லாருமே வந்து ஹாப்பியாகிறாங்க.
ஆமாம், இன்னைக்கு அதுதான் எல்லாருக்கும் பிரச்சனையா இருக்கு.
இதுவும் பணத்திற்கு.
பணத்துக்கு அடுத்தது ஒரு பிரச்சனைனா அது கண்டிப்பா காதலும் திருமணமா தான் இருக்கு. ஆமாம், பின்னாடி வந்து நிறையா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஒரு எப்படி சொல்லலாம், ஸ்பிரிச்சுவலாக இருக்கட்டும் அண்ட் ஹோம் டெக்கர்ஸாக கூட இருக்கட்டும். ஸோ வீட்டுக்கு இன்னைக்கு எல்லாருமே வாங்கி இப்படி பியூட்டிஃபுல்லான திங்ஸ்லாம் வைக்கிறாங்க. ஸோ இதில் என்ன ஒரு பாசிட்டிவிட்டி வரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள்
இது எல்லாமே ஒரு ஃபென்ஜுயி பேஸ்ட்.
ஃபென்ஜுவி.
ஃபென்ஜுயிங்கிறது வந்து நம்ம சைனீஸ் நாட்டிலேருந்து வரக்கூடிய ஒரு விஷயம். இப்போ எல்லாரும் சொல்லுவாங்க, குபேரர் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு குண்டு மனுஷன் நின்றுட்டு இருப்பார், போட்டே சொல்லுவாங்க.
ஆமாம், ஸோ லைக் this இதான் எடுத்து.
ஆமா, இது எல்லார் வீட்லயும் இருக்கும். மணி மேன்னு சொல்லுவாங்க. இது ஃபென்ஜூயி பேஸ்டு தான்.
ஓகே, ஃபென்ஜூயி பெஸ்ட். ஓகே,
ஆமா, சும்மா இப்படி அவங்க ஹோட்டேன்னு சொல்லுவாங்க.
ம்,
சும்மா இப்படி அவங்க வெளியில போகும்போது அப்படி இப்படி லைட்டா அப்படி டச் பண்ணிட்டு போனோம்.
அப்படி டச் பண்ணிட்டு போகணும்.
ஆமா, இப்போ நம்ம வந்து அவளுடைய லக்கை ஈர்த்து கொண்டு போறோம்.
ஓகே
அந்த எல்லாமே.
ஓகே. ஸோ அப்போ வந்து ஒரு காரியம், ஒரு பிஸ்னஸ் பேச போகிறோம், இல்லை வந்து ஒரு ஏதாவது ஒரு விஷயம் போகும்போது அது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சு கொடுக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை.
ஆமா, இது ரோஸ் குவார்ட்ஸ் ஆல ஆன மேண்ட்ரின் டக்ஸ். இதை நம்ம பெட்ரூம்ல வைக்கும்போது திருமண வாழ்க்கையில உங்களுக்கு சண்டை இருக்கோ, இல்லை மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கலாம், இல்லை ஒரு தவறுதான புரிதல் சரியா இல்லாம இருக்கலாம். அதெல்லாம் எடுத்துட்டு கணவன் மனைவி இடையே ஒரு நல்ல புரிதலை ஏற்படுத்தி ஒரு அந்யோன்யத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது.
Super.
Mandarin டக்ஸ்னாலே லவ் தானே. அதுலேயும் rose குவார்ட்ஸ்ல ஆன ducks, rose quartz
Okay, rose quartz. So natural crystal stone. Okay, so வந்து ரோஸ் குவாட்ஸ்னால் ஆன mandarin ducks.
ducks.
So what is this and what this will do?
இது வந்து Pyrite பேஸ் கொடுத்துருக்கோம்.
Oh, pyrite base கொடுத்துருக்கீங்க. So it will attract money.
கொடுத்து Attract money. இது வந்து Sri யந்த்ரா.
Okay, Sri Yantra
ஸ்ரீனாலே என்ன? மகாலட்சுமி. பட் ஸ்ரீ யந்த்ரா வந்து காமாட்சியை குறிக்கும். எல்லா அம்பாளும் இருப்பா இந்த ஸ்ரீ யந்திரத்துல. யந்திரத்திலே ரொம்ப டாப் அப்படின்னா ஸ்ரீ யந்திரா. ஸோ இதுல மகாலட்சுமி போட்டிருக்கும், ஸ்ரீ யந்திரம் போட்டிருக்கும். அவங்கவுங்களுக்கு என்னென்ன இஷ்டமோ அதை எடுத்துக்கலாம். பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடியது. வீட்டில் மாட்டி வச்சாலே போதும்,
மாட்டி வச்சாலே போதும், ஈஸியாக வந்து மணி ஃப்ளோ உங்கள் வீட்டுக்கு வந்துடும்.
ஈஸியாக அட்ராக்ட் ஆகும்.
ஓகேவா?
இதெல்லாம் பிரீமியம் மாலைகள்.
மாலை. ஓகே,
இது சிட்ரீனோட பிரீமியம் குவாலிட்டி. இதுல வந்து சிட்ரீனும் பணத்தை ஈர்க்கும் தன்மை கொண்டது, லவ்வை ஈர்த்து கொடுக்கும்.
சிட்ரின். ஓகே. ஓ, லவ்வை ஈர்த்து கொடுக்கும்ப்பா, பார்த்துக்கோங்கப்பா.
இது வந்து மேரேஜுக்குனே வரக்கூடிய கிட்டு.
ஓகே.
இதுல கணவன் மனைவி இருவருக்குமே பிரேஸ்லெட் இருக்கும். செரி குவாட்ஸ், நம்ம ரோஸ் குவாட்ஸ் பார்த்தோம் இல்லையா, அது.
ம்.
இது வந்து லாரிமர், கணவனுக்கு ஆன்சைட்டி கோவப்படாம காம் டவுன் பண்றதுக்கு, ஹஸ்பண்டுக்கு.
ஓ ஓ, ஸோ ஹஸ்பண்ட்ஸ்க்கு டென்ஷன் ஆகாமல் இருக்கிறதுக்கு.
ஆமா, சண்டை எதுவும் வராம இருக்கிறதுக்கு.
ஓகே,
அதே மாதிரி இது மனைவிக்கு.
கணவன்களை டென்ஷன் ஆகாமல் இருக்கிறதுக்கு.
ஆமா, கணவன்களை டென்ஷன் ஆகும். இது டெசர்ட் ரோஸ்.
டெசர்ட் ரோஸ். இது ஆக்சுவலாக உண்மையிலே natural stone.
இது natural stone, Natural stone.
Natural stone desert rose,
ஏன்னா இது மணிக்கான ஏஞ்சல்.
money county angel.
ஆமா, கிரீன் அவென்ச்சுரி.
So இதை வாங்கி நம்ம பேக்கெட்லேயோ இல்லைனா வந்து பேக்கில் ஸோ வச்சுக்கிட்டா
ஆமா, இன்வோக் பண்ணி வச்சுக்கலாம்.
ஓகே.
இது நம்மளுடைய செல்ல கிரீன் தாரா. இந்த கிரீன் தாரா வந்து நம்ம இன்வோக் பண்ணி அட்யூன் பண்ணியே கொடுக்குறோம். இதை பிஸ்னஸ்ல குதிரைக்கு வந்து தாவி ஓடும் தன்மை உண்டு. அது லீப்ஸ் அண்ட் growth வந்து லீப்ஸா இருக்கும்.
எஸ். so இந்த மாதிரி இதை வச்சுருக்கும் போது நம்ம பிஸ்னஸ்லேயும் தாவி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு அப்படியே போயிட்டே இருப்போம்.
ஆமா, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லெவலுக்கு போவோம்.
Okay, super. இந்த மாதிரி பெரிய பெரிய ஐட்டம்ஸ் கூட வச்சுருக்காங்க. ஸோ எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்களேன். அண்ட் புத்தா ஸ்டாச்சு இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. ஓகேவா? ஸோ நிறைய பேர் புத்தா லவர்ஸ்லாம் எஸ்,
பீஸ் அண்ட் காம். அது வந்து ஆரோவேனா ஃபிஷ்.
அரோவேனா ஃபிஷ் நிறைய பேர் ஆமாம் வீட்டிலேயே வளர்ப்பீங்க.
பணம். ஆமா,
ஆமாம். ஸோ இது எது ஆக்சுவலாக அட்ராக்ட் பண்ணுவோம் மணிலாம்?
மணி வாயிலேயே காசு தான் வச்சிருக்கு பாருங்க. அந்த உடம்பே,
எஸ் எஸ் எஸ். அந்த உடம்பே காசு காயின்ஸ்னால.
ஏன்னா ஏரோவேனா ஃபிஷ்ஷோட செதிலே வந்து ரவுண்ட் ரவுண்டா காசு மாதிரி தான் இருக்கும்.
இதெல்லாம் என்னது இது ஆக்சுவலாக ஃபுல்லாக சைனீஸ் பேஸ்ட் மாதிரி இருக்கு.
இது வந்து சைனீஸ் பேஸ் தான். ஃபூ லூ ஷூ இவங்க 3 பேரும் வந்து செட்டாக தான் வருவாங்க. 3 பேரும் ஒருத்தர் விஸ்டம் கொண்டு வருவாங்க, ஒருத்தவங்க பணத்தை கொண்டு வருவாங்க, குட் லக்கை கொண்டு வருவாங்க. இவங்க எல்லாமே செட்டாக மூணு மூணு வாங்கி வச்சோம்னா நம்ம வீட்டில் இவங்க எல்லாமே எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்கன்னு அர்த்தம். இது ஐராவதம் ஸ்டைலில் இருக்கக்கூடிய யானை, இந்திரனின் வாகனம் இல்லையா ஐராவதம்.
வாகனம். எஸ்,
நினைச்சதெல்லாம் நடக்கக்கூடியது ஐராவதம், செல்வ செழிப்பை கொடுக்கக்கூடியது. இதை பார்த்தீங்கன்னா ஈகிள், பியூட்டிஃபுல் ஈகிள் வந்து இந்த மாதிரி விங்ஸோட விரிஞ்சு இருக்கும்போது ஈகிளுக்கு என்ன தன்மை?
ஈகல், ஃப்ளையிங் ஈகலா?
மேலே பறக்கும் தன்மை, மிச்ச பறவைகளோட மேலே பறக்கும் இல்லையா? அப்போ நம்ம எந்த ஃபீல்டில் இருக்கிறோமோ நம்மளை டாப்ல தூக்கி செல்லக்கூடியது.
அதில் டாப்பில் Super super.
மணி ட்ரீ நம்ம சொல்ல பணம் என்ன மரத்துலயா காய்க்குதுன்னு சொல்றோம்ல, இந்த மரத்துல காய்க்கும் பணம் தான் இது.
ஆமாம். ஓ அது சரி. அப்போ வந்து சும்மா அப்போ இதெல்லாம் சொல்லலை போல
ஆமா,
பாருங்களேன்.
இது என்ன பண்ணும், வீட்டுல இருந்து மெல்லமா காசை வெளில எடுத்துன்னு போகணும். ஃபென்ஷுயில நம்ம.
ஓ ஃப்ரெண்ட்ஸ், அதாவது ஓவரா செலவு பண்றவங்க வீட்டிலலாம் வாங்கி வச்சுக்கலாம்.
ஆமா ஆமா,
ஓகேவா? நம்ம ஓம் ஸ்ரீ தாரா ஹீலிங் சென்டரில் வந்து நிறையா ப்ராடக்ட்ஸ் பார்த்தோம். இன்னும் நிறையா ப்ராடக்ட்ஸ் ஆக்சுவலாக எல்லாமே இருக்குது. ஸோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு ப்ராடக்ட் மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ஸோ வந்து ஏதாவது டவுட்ஸ்னால் கண்டிப்பாக நான் நம்பர் தரேன். நீங்கள் தாரா நம்ம வந்து கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணலாம்ல. ஸோ ஏதோ டைமிங் இருக்கா கான்டாக்ட் பண்ணுற டைம்?
கண்டிப்பா பண்ணுவோம். காலையில 10ல இருந்து 7-8 மணி வரைக்கும் இருக்கும்.
7-8 மணி வரையும் உங்களோட டவுட்ஸ் ஏதாவது இருந்தால் கால் பண்ணி கேட்கலாம். அண்ட் உங்களுக்கு ப்ராடக்ட்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு, இப்போ நான் காமிச்ச ப்ராடக்ட்ஸில் உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்குது, இல்லை டவுட்ஸ் இருக்குது, இல்லை வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நான் நம்பர் தரேன். ஸோ அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். ஸோ டேரெக்டாக வர முடியல, நான் ஊரில் இருக்கேன், மதுரை, திருச்சி, கோயம்புத்தூர், ஸோ அந்த மாதிரிலாம் இருக்காங்க அப்படின்னா ஸோ ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணலாம்.
ஃபோனில் பேசு.
அண்டு
அதை தவிர்த்து நம்ம இங்கே ரேக்கி கிளாஸஸ் எடுக்கிறோம்.
ஓ ரேக்கி கிளாஸஸ் எடுக்கிறீங்க?
ஆமாம், ரேக்கி கிளாஸஸ் எடுக்கிறோம்.
ஓகே,
நேர்லேயும் வரலாம், ஆன்லைன்லேயும் எடுக்கிறோம்.
ஆன்லைன் கிளாஸும் உங்களுக்கு.
லெவல் 1 எல்லாருக்குமே ஃப்ரீயாக தரோம், அட்யூன்மெண்ட்டோட தீட்சையோட தரோம்.
ஓ ஓகே.
லெவல் 2 and 3 வந்து அட்வான்ஸ் லெவலுக்கு தரோம். அது தவிர்த்து ஷமானிசம் எடுக்கிறோம், Amethyst எடுக்கிறோம்.
ஓ
நான் அந்த காலத்துலலாம் அப்படி இப்படிலாம் கையை வச்சு மண்ண காட்டுவாசிகள்லாம் எடுப்பாங்க, அந்த மாதிரி கிளாஸஸ்.
ஓகே. ஆமாம் ஆமாம். ஓகே
லாமா ஃபெரான்னு டிபெட்டியன் ஹீலிங் மெத்தட் எடுக்கிறோம்.
ஓகே.
அப்புறம் நம்ம இஜிப்ஷியன் காட்டூச்சு ஏஞ்சல் கிளாஸஸ் எடுக்கிறோம், ஸ்விட்ச் வேர்ட்ஸ் கிளாஸஸ். என்னெல்லாம் வாழ்க்கைக்கு என்னென்னலாம் தேவை, நம்ம வாழ்க்கையை இன்னும் எப்படி மேம்படுத்திக்கலாம், அதுக்கெல்லாமே
கிளாஸஸாக வச்சு ஸோ பெரும், அதாவது அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த வெளியே சொல்கிறது ரொம்ப ஒரு பெரிய விஷயம்.
கிளாஸஸாக எடுத்து.
அண்ட் இந்த மாதிரி கிளாஸஸ்லாம் இருக்குன்னு எனக்கு ரொம்ப புதுசு. எவ்வளோ கிளாஸஸ் வீடியோஸ் நானும் எடுத்திருக்கேன். பட் ரொம்ப பெரிய விஷயம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள் நம்ம ஸ்ரீ ஓம் சித்தாரா ஹீலிங் சென்டரை. அண்டு இதே மாதிரி ஒரு நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் உங்களை நான் சந்திக்கிறேன். சைனிங் ஆஃப் டேஸ் நான் இருக்கேன். பிஹைண்ட் கேமரா வந்து நம்ம செல்லுமா இருக்கேன். நம்ம கூட ஸோ வந்து தாரா மேம் இருக்காங்க. See at the next video. Until take care, good bye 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 சொல்லுங்க. பாய்.